கனடா நாட்டை சார்ந்தவர் தான் ஜாரி மில்லர். இவரை கிறிஸ்துவ பிரச்சார பீரங்கி என்று சொல்ற அளவுக்கு கிறிஸ்துவத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அதே மாதிரி பைபிளை கரைச்சு குடிச்ச ஒரு நபர் அப்படின்னு இவரை சொல்லலாம். அதே நேரத்தில் இவர் ஒரு கணக்கு பிரியரா இருந்தாரு. அதனால எல்லா விஷயத்தையும் தர்க்க ரீதியாகவே முன்னோக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினார். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு முறை நினைக்கிறாரு, திருக்குர்ஆனை படிக்கணும். எதுக்கு படிக்கணும்னு சொன்னா, குர்ஆன்ல இருக்கிற தவற முழுவதுமாக கண்டுபிடிச்சு முஸ்லீம்களிடத்துல சொல்லி அதை வைத்து விவாதம் செஞ்சு முஸ்லீம்களை பூரா கிறிஸ்துவர்களா மாத்தணும் அப்படிங்கிற பயங்கர ஆசையில தான் குர்ஆனை எடுத்து படிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த குர்ஆனை படிச்சு தன்னோட தவறத்தான் உணர போறாருன்னு சொல்லி அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. இந்த குர்ஆனை படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் நினைச்சாராமா, 14 நூற்றாண்டுகளாக ஓதப்படுகின்ற ஒரு பழைய நூலான இந்த குர்ஆன்ல என்ன இருக்க போகுது? மீறி போனா பாலைவனம் சம்பந்தமான விஷயங்கள் தான் இருக்கும். அதையும் மீறி பார்த்தோம்னு சொன்னா இறை தூதர் அப்படின்னு சொல்லப்படுற முகமது நபியுடைய வரலாறு, அவருடைய மனைவி, அவர் குடும்பம், இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான விஷயங்கள், சோகமான விஷயங்கள், இதை பத்தி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே குர்ஆன் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. படிக்க ஆரம்பிச்ச உடனே இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஏமாற்றத்தை அடைகிறாரு. அந்த குர்ஆன்ல நபிகளார் குடும்பம் குறித்த பிரத்யோகமான எந்த தகவல்களுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம கிறிஸ்துவர்களால் மேரி என்று அழைக்கப்படுகின்ற, அதாவது முஸ்லிம்களால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மரியம் அவர்களின் பெயரிலேயே ஒரு முழு அத்தியாயமே குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாம கிறிஸ்துவ நூல்களிலேயே சொல்லப்படாத அளவு இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நிறைய சிறப்புகள், நிறைய பெருமைகள், இது போன்ற அதிகமான விஷயங்கள் குர்ஆனில் தான் கூறப்பட்டிருக்குது. இதை பார்த்து ரொம்ப திகைச்சு போறாரு ஜாரி மில்லர். ஆனா முகமது நபிகளுடைய மனைவிமார்களுடைய பெயரிலோ அவருடைய பிள்ளைகள் பெயரிலோ ஒரு அத்தியாயம் கூட குர்ஆன்ல அவருக்கு எங்கேயுமே கிடைக்கல. இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போறாரு ஜாரி மில்லர். அடுத்து நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது கிறிஸ்துவர்களால் இயேசு என்று அழைக்கப்படுகின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவரின் பெயரோடு 25 இடங்கள்ல குர்ஆன்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா முகமது நபி அவர்களை பற்றி வெறும் 5 இடங்களில் தான் திருக்குர்ஆனில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் உணர்றாரு. இதெல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி கூட அவர் விட்டுறல, இன்னும் ஒரு குறை கூடவா இல்லாம போயிடும் குர்ஆன்ல அப்படின்னு சொல்லி இன்னும் ஆழமா படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் குர்ஆனுடைய ஒரு வசனம் அவரை தூக்கி வாரி போட்டுச்சு. அதுதான் 4வது அத்தியாயம் 82வது வசனத்துல, அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜதூ ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா. அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, இந்த குர்ஆனை அவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாதவரிடமிருந்து வந்திருந்தால் இதில் அதிகமான முரண்பாடுகளை அவர்கள் நிச்சயம் கண்டிருப்பார்கள் என்பது அதனுடைய அர்த்தம். இதை பார்த்த உடனே அதிர்ந்து போறாரு. இந்த வசனத்தை பத்தி அவரே சொல்றாரு, இன்றைய அறிவியல் அடிப்படைகள்ல ஒண்ணு என்னன்னு சொன்னா, எல்லோருடைய சிந்தனையிலும் ஏதோ ஒரு தவறு இருக்கும். ஒரு புத்தகத்தை எழுதிட்டு இதுல எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படின்னு சொல்ல துணிவு உலகத்துல யாருக்குமே இருந்ததில்லை. ஆனால் குர்ஆன்ல மட்டும்தான் இறைவன் எல்லா மக்களிடத்திலும் ஒரு மிகப்பெரிய சவால் வைக்கிறான், இதுல ஏதாவது ஒரு தப்பு இருந்தா கண்டுபிடிச்சு காட்டுங்க அப்படின்னு. இதுல இருந்தே தெரியுது இது இறைவனுடைய சொல்தான். இந்த ஆச்சரியத்தோட அடுத்தும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து ஒரு பேராச்சரியமான ஒரு வசனம் காத்துட்டு இருக்குது. அதுதான் அத்தியாயம் 21 வசனம் 30ல, அவலம் யரல்லதீன கஃபரு அன்ன ஸமாவாதி வல் அர்த கானதா ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை அஃபலா யுமினூன். அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, இறை மறுப்பாளர்கள் சிந்திக்க வேண்டாமா? வானங்களும் பூமியும் ஒன்றாக இணைந்திருந்தன, நாம் தான் அவற்றை வெடித்து சிதற வைத்தோம், உயிருள்ள ஒவ்வொன்றையும் நீரால் உருவாக்கினோம், அவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டாமா என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதாவது இதுல என்ன விஷயம் சொன்னா, 1973ஆம் ஆண்டுல நோபல் பரிசு பெற்று தந்த ஒரு ஆய்வே இதுதான். அதாவது பிக் பேங், பெருவெடிப்பு என்று சொல்லப்படுற பிரபஞ்ச கோட்பாடு தான் அது. அதாவது இந்த ஆய்வுடைய முடிவு என்னன்னு சொன்னா, மிக மிக அதிகமான வெப்பநிலையும் அடர்வும் மிகுந்த ஒரு வெடிபொருள் பல கோடி ஆண்டுகளுக்கு முன் வெடித்து சிதறியதால் உண்டானதுதான் இந்த பிரபஞ்சம் என்கிறது இந்த கொள்கை. அப்ப 1973இல் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஷயம் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இறைவன் தன் திருமறையில் சொல்லிட்டான். இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு டாக்டர் ஜாரி மில்லர். அடுத்து ஒரு விஷயம் பரவலாக சொல்லப்பட்டு வந்துச்சு. அதாவது முகமது நபிக்கு ஷைத்தான்கள் தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிற விஷயம். இதை பலரும் விமர்சித்துக் கொண்டே இருந்தாங்க. அப்ப இவர் அந்த குர்ஆனை படிக்கும் போது அந்த கருத்தை தவிடு பொடியாக்கக்கூடிய ஒரு வசனத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு. அதுதான் 16வது அத்தியாயம் 98வது வசனத்திலே, இதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நபியே, நீர் குர்ஆனை ஓதுவதானால் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருவீராக என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அப்ப இவர் யோசிக்கிறாரு, ஷைத்தானே ஒரு வேதத்தை இறக்கிட்டு அதை ஓதுவதற்கு முன்னாடி அவனே தன்னை விட்டு பாதுகாப்பு தேடணும் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அப்ப இந்த குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க பொய்யான விஷயம் என்பது அவருக்கு புரிஞ்சிருச்சு. இது போன்ற நிறைய அதிசயங்களை குர்ஆன்ல பார்த்து வியந்து போறாரு. இறுதியாக இறைவனுடைய திருக்கலிமா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறை தூதராக இருக்கிறார்கள் என்ற பரிசுத்த கலிமாவை ஓதி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். மாஷா அல்லாஹ். இதற்கடுத்து தான் பெற்ற இந்த புனித இஸ்லாத்தை உலகம் முழுக்க பரப்ப வேண்டும் என்ற நோக்கிலே பல கூட்டங்களை நடத்துகிறார், பல சேவைகளை செய்கிறார். அல்ஹம்துலில்லாஹ்.
இறைவன் தான் நாடியவர்களுக்கு நேர்வழியை காட்டுகின்றான். இந்த தகவல்களை வெறும் கேட்டுவிட்டு மட்டும் போகாமல் தமிழ் தெரிந்த எல்லா சகோதரர்களுக்கும் சென்றடைய அதிகம் ஷேர் செய்யுங்கள். ஏனென்றால் நபியவர்கள் சொன்னார்கள், உன்னின் மூலம் ஒருவர் நேர்வழி பெறுவது உன் ஈடேற்றத்திற்கு போதுமாகும்.